அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பத்தொன்பது நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம் இதுலேருந்து கண்டிப்பாக வினா உங்களுக்கு தேர்தல் இயக்கப்படும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா பாருங்கள் எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் அதாவது சதி ஒழிக்கப்பட்டது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது மணிக்கும் இதில் வந்து ஒம்பது கொடுத்துருவாங்க ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது யாரால் ஒழிக்கப்பட்டதுன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு அடுத்த வினா தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் என்ன அதாவது ஆரிய சமாஜம் அது வந்து ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம் அடுத்த வினா பாருங்க யாருடைய பணியும் இதக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு விதவை மர்மண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழி கூறியது யாருன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அடுத்த வீணாக பாருங்கள் ராஷ்டிரகோப்தார் யாருடைய முழக்கம் ஃபார்சி இயக்கம் ராஷ்டிர கோஃப்தா வந்து யாருடைய முழக்கம்னா ஃபார்சி இயக்கத்தோட முழக்கம் அடுத்த வேணா பாருங்கள் நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்னா பாபா ராம்சிங் நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்னா பாபா ராம்சிங் அடுத்த வீணாக பாருங்கள் விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்னா எம்ஜி ராணடே விதவை மறுமண சட்டம்னா ஈஸ்வரந்திர வித்யாசாகர் சங்கம்னா எம்ஜி ராணடே அடுத்த வீணா சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யார் தயானந்த சரஸ்வதி சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி அடுத்த வீணாக பாருங்கள் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார் ராமலிங்க அடிகள் வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் ராமலிங்க அடிகள் அடுத்த வீணா புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யார் எம் ஜி ராணடே புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் எம்ஜி ராணடே பத்தாவது வீணா ராமகிருஷ்ணா மிஷன் யாரால் நிறுவப்பட்டது விவேகானந்தர் ராமகிருஷ்ணா மிஷன் வந்து விவேகானந்தரால் நிறுவப்பட்டது பதினோராவது வினா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு எது சிங் சபா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு சிங் சபா அடுத்த வினா ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் யார் அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் யார்னா அயோத்திதாசர் பதிமூன்றாவது வினா தக்கான கல்விக்கழகம் நிறுவியவர் யார் எம்ஜி ராணடே தக்கான கல்விக்கழகம் நிறுவியவர் யார்னா எம் ஜி ராணடே அடுத்த வினா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பூனேவில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்தவர் யார்னா ஜோதிபா பூலே ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் தொடங்குவர் யார்னா ஜோதிபா பூலே அடுத்தது சத்திய சோதக் சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார் ஜோதிபா பூலே சத்திய சோதக் சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்னா ஜோதிபா பூலே பதினாறாவது வினா நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் யார் பாபா தயல்தாஸ் நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் பாபா தயல்தாஸ் பதினேழாவது வினா ஆதி பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார் தேவேந்திரநாத் ஆதி பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் தேவேந்திரநாத் அடுத்த வினா குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கென காப்பகங்களையும் உருவாக்கியவர் யார்னா ஜோதிபா போலே அடுத்த வினா அறிவுபுறம் பகுதியில் அனைவருக்குமான ஒரு கோயிலை கட்டியவர் யார்னா நாராயணகுரு அறிவுபுரம் பகுதியில் அனைவருக்குமான ஒரு கோயிலை கட்டியவர் யாருனா நாராயணகுரு அடுத்தவங்கன்னா குலாம் கிரி என்பதன் பொருள் வந்து அடுமைத்தனம் குலாம் கிரின்னா அடுமைத்தனம் அடுத்தவங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணில் உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் வந்து சிக்காகோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணில் உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் சிக்காக்கோ அடுத்தவின்னா வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்னா தயானந்த சரஸ்வதி வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்னா தயானந்தன் சரஸ்வதி அடுத்த அடுத்தவங்க பாருங்கள் சாதுஜன பரிபாலன சங்கத்தை நிறுவியவர் யார்னா ஐயன்காளி சாதுஜன பரிபாலன சங்கம் நிறுவியவர் இருந்து ஐயன்காளி அடுத்த அடுத்தவனா பிரம்ம சமாஜத்தை தோன்றுவித்தவர் யார்னா ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை தோன்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய் அடுத்த அடுத்தவங்க பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார்னா ஆத்மராம் பான்றங் பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆத்மாராம் பாண்டரங் வினா பிரம்மங்கான சபையின் தலைமையகம் இடம் வந்து அடையாறு பிரம்மங்கான சபையின் தலைமையகம் இடம் அடையாறு இருபத்தி ஏழாவது வினா அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவிவர் யார்னா ஐதிதாசர் அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் அடுத்த வினா திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடத்தப்பட்ட இடம் வந்து நீலகிரி இது வந்து இந்த வருஷம் குரு ஃபோர் குசின்னு திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடத்தப்பட்ட இடம் வந்து நீலகிரி அடுத்த வினா நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார் யேசுவ சந்திர வித்யாசாகர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி இயேசு சந்திர வித்யாசாகர் அடுத்த வினா விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன நரேந்திரநாத் தத்தா விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா கடைசி வினா நியூ இந்தியா காமன்வெல்த் யாருடைய பத்திரிக்கைனா அன்னி பெசன்ட் நியூ இந்தியா காமன்வெல்த் யாருடைய அன்னி அன்னிப்பசண்டோட பத்திரிகைகள் நண்பர்களே நீங்கள் நம்ம நூற்றாண்டில் சமூக சமய சீர்திரங்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமாக வணக்கம் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மறுபடியும் சந்திப்போம்